தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழியாக இருந்து வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களின் வாழ்வியலில் வந்து ஒரு அங்கமான ஒரு பகுதியாக வந்து தை திருநாளை வந்து நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். சரி, இந்த தை திருநாளில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு இப்போ போன ஆட்சியெல்லாம் பார்த்திங்கன்னா பரிசுத்தொகை அப்படின்னு வழங்கப்பட்டது. இந்த தை திருநாளை வந்து பொங்கல் சிறப்பு தொகுப்போட பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. அது பார்த்திங்கன்னா இந்த வருடம் போன வருடம்லாம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது வந்து பார்த்திங்கன்னா அதை ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்து அந்த ஒரு தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழர்களின் சிறப்பு பண்டிகையான அந்த தை திருநாளை கொண்டாடுவதற்கும் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவதற்கும் இது ஒரு சிறந்த ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். இன்னும் இலவசம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த உழைக்கும் மக்களை வந்து ஒரு சோம்பேறித்தனமாகக்கூடிய ஒரு செயலாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இலவசத்துக்கும் இந்த தைத்திருநாளில் கொடுக்கப்படுகிற பண்டிகைக்கும் ஒரு இது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த தைத்திருநாளில் தமிழர் திருநாளில் வந்து கண்டிப்பாக பரிசுத்தொகை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நமது தமிழ் மண் யூடியூப் சேனலில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து பணம் கொடுக்கப்படாதது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பிரதிபலிக்குமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறான இதில் வந்து நீங்கள் வாக்கு செலுத்தியிருக்கீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இதை பிரதிபலிக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கீங்க. இன்னும் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பிரதிபலிக்காது, திமுக வந்து மறுபடியும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதையும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று சதவீதத்தில் தான் அந்த ரேஷியோ வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக வெற்றி பெறுமா அப்படின்னும் அதில் கே அதில் இது பண்ணிட்டு இருந்தோம் ஆப்ஷனில். அதில் வந்து ஒரு ஒரு எட்டு ஒரு பத்து சதவீதத்துக்குள்ளே தான் அந்த வாக்குகளும் பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இது என்ன பார்க்கணும் அப்படின்னா கூட்டணியை பொறுத்து இந்த வெற்றி அமையும் அப்படிங்கிறதையும் அதில் நம்ம சேர்த்துருந்தோம். அதுக்கும் ஒரு பரவலாக வாக்களிச்சிருக்கீங்க. இந்த பிரதிபலிக்கும் பிரதிபலிக்காது, அதுக்கடுத்து அந்த கூட்டணி அந்த இதில் வந்து இந்த ரேஷியோவில் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து இது திமுக அரசுக்கு வந்து இது வந்து ஒரு நெருக்கடியாக தான் அமையும். ஆனால் இன்னொரு பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் ஒரு தைத்திருநாள் இருக்குது, அதுக்கு அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா மறதி வந்து ஒரு தேசிய வியாதி அப்படின்னு சி சினிமா டைலாக் கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் வேறு இருக்குது, அதுக்கப்புறம் தான் நம்ம சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்போ அவங்க எவ்வளோ அறிவிக்கிறாங்க, எப்போ வாக்களை சேர்க்க எந்த அளவுக்கு அறிவிக்க போகிறாங்க அப்படியும் மக்கள் பார்க்க தான் போகிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தைத்திருநாளுக்கு வந்து இந்த அரசு வந்து கண்டிப்பாக பணம் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நாம் நம்புகிறோம். அரசியல் புறம் அரசியல் விமர்சகர்களும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அப்போ அவங்களுக்கு கொடுத்தா வந்து அது வந்து அவங்க மனதில் இருக்கும் அப்படின்னும் கனெக்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து இதை வந்து இந்த டயத்தில் பேசுவாங்களே தவிர மக்கள் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் இதை ஞாபகம் வச்சுருப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குள்ளான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.
இந்த உழைக்கும் மக்களை வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைய செய்யணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழ் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இத்தகைய ஒரு தமிழர் திருநாளான தைத்திருநாளை வந்து கொண்டாடுவதற்கு ஒரு குறைந்தபட்ச தொகையாவது அந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இது மூலியமாக தெரிவிச்சோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிசு தொகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களோட இது வந்து பார்த்திங்கன்னா குறைக்கப்பட்டிருக்கு, முன்னாடி இருந்த இதை விட குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலவச வேட்டி சேலை அதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அது கொஞ்சம் தரமானதாகவும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் அதை கட்டிட்டு வெளியில் அலையிறாங்க அப்படின்னு நமக்கு தெரில. ஏன்னா இந்த ஆட்சி மட்டும் நம்ம சொல்ல, இதுக்கு முன்னாடி ஆட்சியிலையும் சரி, அந்த எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த வேட்டி சேலை திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதே குவாலிட்டிலேயே இன்ன வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மக்கள் எந்த அளவுக்கு நகை நவநாகரிகமாக மாறிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு தக்கன அந்த ஒரு நெசவாளர் கைத்தறி நெசவாளர்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து இது வழங்கப்படுகிறது. இருந்தாலுமே நல்ல ஒரு தரமானதாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். இப்போ உள்ளது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா தான் இருக்குது, இருந்தாலுமே அதை வந்து மக்கள் விரும்பி கட்டுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அந்த வேட்டியெல்லாம் கட்டிட்டு எத்தனை பேர் வெளியில் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பயன்படுத்தும் வகையில் வந்து, ஏன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் செலவாக செஞ்சு இந்த வேட்டி சேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு நல்ல தரமானதாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய எண்ணமும் கூட. தை தைத்திருநாள் வரப்போகுது, தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அனைத்து தமிழர் உள்ளங்களிலும் இன்பம் பொங்கட்டும். தைத்திருநாள் வந்து தமிழர்களின் புத்தாண்டாக பார்க்கப்படுகிறது. இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களின் வாழ்வு செழிக்க இந்த புத்தாண்டு அமையட்டும் அப்படிங்கிறதையும் நாம் வாழ்த்துக்களாக இதில் தெரிவிப்போம். நன்றி.